இந்த நாட்டில் இது போன்ற சம்பவங்கள் நடைபெற்றதில் கேட்டால் எக்கச்சக்கமான எண்ணற்ற சம்பவங்கள் நடைபெற்றிருக்குது. ஆனால் இதுவெல்லாம் பேசப்படாமல் அண்ணன் திருமாவர்களை மட்டும் குறிவைக்க காரணம், அண்ணன் திருமாவர்கள் மட்டும்தான் தமிழ்நாட்டில் சனாதனத்தை எதிர்க்கக்கூடிய ஒப்பற்ற தலைவராக இருக்கார். வேற எந்த காரணமும் இல்லை. வழக்கறிஞர் ராஜீவ்காந்தியாக கொந்தளித்து போராட்டம் நடத்தி இந்த நபர்கள் யாராவது நீதிபதி கவாய் மீது செருப்பு வீசப்பட்டதற்கு இதே போல தமிழ்நாட்டில் எங்கேயாவது போராட்டம் நடந்திருக்கா? எங்கேயும் போராட்டம் நடத்தலை. ஏன் நடத்தப்படலை? அது திட்டமிட்ட ஒரு சாதிய பார்வை. தன்னுடைய சாதிக்கு ஒரு 10 ரூபா கிள்ளி போட்டிருக்க மாட்டான். சாதி வெறியை தூண்டிவிட தவிர வேற எந்த வேலையும் செஞ்சிருக்க மாட்டான். மீசையை முறுக்கிக்கிட்டு பேசக்கூடிய இந்த கும்பல் தொடர்ந்து அண்ணன் திருமாவளை குறிவைப்பதற்கான காரணம், திமுக கூட்டணியில் மிகப்பெரிய கட்சி என்றால் விடுதலை சிறுத்தைகள், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்படிப்பட்ட கட்சிக்கு, அப்படிப்பட்ட தலைவருக்கு இப்படி ஒரு நெருக்கடி கொடுக்கப்படும் போது அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய அல்லது திமுகவை சேர்ந்த பலர் அமைதி கேட்குறாங்க. என்ன அமைதி? இவெல்லாம் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டான் அப்படின்னு நம்புறீங்களா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இந்த ஜாதி சங்க தலைவர் தனிச்சிருந்தா டெபாசிட் கூட வாங்க மாட்டான். என்ன கேள்வி இருக்கிறேன்னா உடச்சி பேசுவோம். அண்ணன் திருமா அவர்கள் எந்த இடத்துலாவது ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் குறித்து ஏதாவது ஒரு இடத்தில் தவறாக இழிவாக பேசியிருக்காரா? உன்னால் ஆதாரத்தை காட்ட முடியுமா? கல்வி வள்ளல் என்று சொல்லப்படுகிற ஐயா மூக்கையா தேவர் குறித்து எங்கேயாவது ஒரு இடத்துல பேசியிருக்காரா? எங்கேயும் பேசப்படலை. ஆனால் அவருடைய மகனே விடுதலை சிறுத்தைகள் இருந்தாங்க. இது வரலாறு. எந்த இடத்தாவது ஏகாதிபத்திய போராளிகள் மருதுபாண்டியர் குறித்து எங்கேயாவது அண்ணன் திருமாவளவன் இழிவுபடுத்தி பேசியிருக்காரா? தவறாக பேசியிருக்காரா? எங்கேயும் பேசலை. தீரன் சின்னமலை குறித்து எங்கேயாவது பேசியிருக்காரா? எங்கேயும் தவறாக பேசலை. திராவிடர் பெரியார் கழகம் சார்பாக சனாதன எதிர்ப்பு போராளி எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு துணை நிற்போம் என்கிற கருத்தரங்கத்தை திராவிடர் பெரியார் கழகத்தின் சார்பாக இன்று ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த கருத்தரங்கிலே வரவேற்புரையாற்றிருக்கின்ற திராவிடர் பெரியார் கழக தோழர் வழக்கறிஞர் ஸ்ரீகரன் அவர்களே, நோக்க உரையாற்றிய தென்மண்டல பொறுப்பாளர் தோழர் பிரபாகரன் அவர்களே, முன்னிலை வைக்கிற மேற்கு மண்டல பொறுப்பாளர் தோழர் விஜய் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிழக்கு மாவட்ட செயலாளர் அன்பிற்குரிய தோழர் அரசமுத்து பாண்டியன் அவர்களே, திராவிட தமிழர் கட்சியின் மாவட்ட செயலாளர் தோழர் சந்திர அவர்களே, திராவிட தமிழர் கட்சியின் அமைப்புச் செயலாளர் தோழர் விடுதலை வீரன் அவர்களே, அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர் தோழர் மாரியப்பன் அவர்களே, விசிகா பொறுப்பாளர் தோழர் கோகுல் அவர்களே, எஸ்டிபிஐ கட்சியின் மாநில செயலாளர் தோழர் முஜிபுர் ரஹ்மான் அவர்களே, எங்களுடைய அழைப்பை ஏற்று நாம் எப்போது அழைப்பு விடுத்தாலும் உடனடியாக ஓடி வருகிற நிறைய படப்பிடிப்பு வேலைகள்லாம் அவருக்கு இருக்குது. இருந்தாலும் தொடர்ந்த மாதிரி அண்ணனுக்கு ஒரு நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னு இயக்குனர்கிட்ட கேட்டேன். அப்படின்னு யோசிச்சார். யோசிக்காதீங்க வாங்க அண்ணே, வந்துட்டார். மாதம் மாதம் அவரை மதுரைக்கு வர வச்சிடுறேன். தோழர் இயக்குனர் ராட்சசி கழுவேத்தி மூர்க்கன் திரைப்படத்தின் இயக்குனர் தோழர் கௌதம்ராஜ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை நாங்கள் அந்த சம்பவம் நடைபெற்ற நேரங்களில் நாங்கள் கொடைக்கானலில் 2 நாள் பயிற்சி வகுப்பு நடத்தி கொண்டிருந்தோம். அப்போ அண்ணன் எனக்கு ஃபோன் பண்ணாங்க, என்ன தம்பி அமைதியாக இருக்கீங்க, திருமாவுக்கு இவ்வளோ சிக்கல் போயிட்டுருக்கு, எதுவும் பண்ணுவீங்களா, அமைதியாக இருக்கீங்கன்னு கேட்டார். அண்ணே கொடைக்கானல் இருக்க சில பொருளாதார நெருக்கடி அப்படின்னு, நம்ம வாங்க ஏதாவது சேர்ந்து பண்ணுவோம், ஏதோ நம்ம செய்யணும், நீங்கள் ஏதாவது ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு அண்ணன் பசும்பொன் பாண்டியன் அவர்கள் உடனடியாக நமக்கு சொன்னாங்க. செஞ்சிருவானே அப்படின்னு சொல்லி அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணோம். அண்ணன் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச்செயலாளர் அண்ணன் கனியமன் அவர்களே, நாங்கள் வருகிற நவம்பர் 29ஆம் தேதி ஜாதியை பாதுகாக்கும் அரசியல் சட்டப்பிரிவுகளை எரிப்பு நாள் கருத்தரங்கம் வைப்பதற்காக நான் தோழர் வெண்மணி அவர்கள்ட்ட தேதி கேட்டிருந்தேன். தோழர் 29ஆம் தேதி வாங்க அப்படின்னு சொன்னேன், வரேன்னு சொன்னார். அதற்கு பிறகு தான் தெரிய வந்தது, அண்ணன் திருமாவர்களுக்கு ஆதரவாக முதல் முதலாக குரல் கொடுத்தது திராவிடர் தமிழர் கட்சி தோழர் வெண்மணி அவர்கள் அப்படிங்கிறது தெரிய வந்தது. தோழர் அப்போ நீங்களும் வந்துருங்க அப்படின்னு, நான் வந்துடுறேன் தோழர் அப்படின்னு வந்துட்டாங்க. அதுக்கு பிறகு எஸ்ஆர் பாண்டியன் தோழர் வரதா சொல்லியிருக்கிறாங்க, தமிழர் ஆட்சி கழகத்தின் தலைவர். எஸ்டிபிஐ கட்சியின் மாநில செயலாளர் அன்பிற்குரிய சகோதரி நஜீமா பேகம் அவர்களே, எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கின்ற அனைத்து தோழமை இயக்க தலைவர்களே, தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கின்ற திராவிடர் பெரியார் கழகத்தின் சார்பாக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு ஆதரவாக நாங்கள் கருத்தரங்கம் நடத்தணும் அப்படின்னு நினைக்கல. ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை மதுரையில் இருக்கக்கூடிய அனைத்து ஜனநாயக இயக்கங்களையும் திரட்டுவோம். அதே போல் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த தலைவர்கள், அதில் முற்போக்கு பேசக்கூடிய, சாதி ஒழிப்பு, சமூக நீதி பேசக்கூடிய தலைவர்களை ஒருங்கிணைத்து இந்த கூட்டத்தை நடத்துவோம் என்று இன்னும் நிறைய தலைவர்கள்ட்ட நாங்கள் தேதி கேட்டோம். தேதி அந்த நேரத்தில் அமையலை. அதே நேரத்தில் தொடர் மழை காரணத்தால் நம்ம ஆர்ப்பாட்டமாக நடத்த வேண்டாம், ஒரு கருத்தரங்கமாக நடத்துவோம் அப்படின்னா இந்த கருத்தரங்கத்தை நடத்துகிறோம். எனக்கு ஒரு அரங்குக்குள்ளே இதை சுருக்கக்கூடாது, இது பெரிய அளவில் போய் சேரணும். ஏன்னா நம்ம சாதாரணமாக நினச்சிடுறோம். இதற்கு பின்னால் அண்ணன் திருமாவர்களை குறிவைப்பதற்கு பின்னால் மிகப்பெரிய சதித்திட்டம் இருக்குது. நீதிமன்ற வளாகத்தின் முன்பு அப்படி ஒரு சம்பவம் நடைபெறுது. சம்பவம் நடைபெற்ற அடுத்த நிமிடமே பாஜக தலைவர், முன்னாள் தலைவர் அண்ணாமலை ஒரு எக்ஸலத்தில் பதிவு போடுறார். உடனடியாக எச் ராஜா பதிவு போடுறார், வானதி சீனிவாசன் போடுறாங்க. அடுத்தபடியாக நான் யூடியூப் சேனல் நடத்தலாம் தெரியும், கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட சோசியல் மீடியா யூடியூப் சேனலில் திருமா வாகனத்தின் மீது தாக்குதல், விடுதலை சிறுத்தைகள் ரவுடித்தனம் போடுறான். பாலிமர் என்கிற ஒரு தொலைக்காட்சி ரொம்ப மோசமான ஒரு சாதி வெறிகளை போல சிறுத்தைக்குட்டி என்று தலைப்பிட்டு ஒரு செய்தியை பதிவிடுறாங்க. ஏன் இப்படி உடனடியாக இவ்வளோ பெரிய செய்தியாக்கப்படுது? இந்த நாட்டில் இது போன்ற சம்பவங்கள் நடைபெற்றதில் கேட்டால் எக்கச்சக்கமான எண்ணற்ற சம்பவங்கள் நடைபெற்றிருக்குது. ஆனால் இதுவெல்லாம் பேசப்படாமல் அண்ணன் திருமாவர்களை மட்டும் குறிவைக்க காரணம், அண்ணன் திருமாவர்கள் மட்டும்தான் தமிழ்நாட்டில் சனாதனத்தை எதிர்க்கக்கூடிய ஒப்பற்ற தலைவராக இருக்கார். வேற எந்த காரணமும் இல்லை. இதை ஒரு பெரியாரின் தொண்டனாக நான் மனந்திறந்து ஒட்டுக்கொள்கிறேன். நாங்கள் இயக்கங்கள் எப்படி இங்கே நாங்கள் எண்ணிக்கையில் குறைவானவர்களாக இருந்தாலும் கூட சமரசமின்றி களத்தில் இருக்கின்றோமோ அதற்கு ஒருபடி மேலாக சனாதனத்தை எதிர்ப்பதற்கு அண்ணன் திருமாவர்களும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் களத்தில் தொடர்ந்து போராடிட்டு வராங்க. அப்படிப்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியை அண்ணன் திருமாவர்களை குறிவைத்து இந்த சமூகத்தில் அந்த கட்சிக்கு ஒரு அவப்பெயரை ஏற்படுத்த வேண்டும், விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு மோசமான கட்சி என்கிற ஒரு கட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்று தொடர்ந்து இந்த சனாதன கும்பல் பல்வேறு வகையில் இன்னைக்கு எல்லா சாதி சங்கங்களையும் சேர்த்துக்கிட்டு ஒரு கேவலமான வேலையை செய்கிறான். தன்னுடைய சாதியினர் பாதிக்கப்பட்டால் வீதிக்கு வந்திருக்க மாட்டான். எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது. இடஒதுக்கீடு பறிபோகுது. ஐஐடியில் ஓபிசி பணி அமர்த்தப்படவே இல்லை. பல பேராசிரியர்கள் நியமிக்கப்படாமல் இருக்கிறாங்க. இதை பற்றி வாய் திறக்காத இந்த ஓபிசியை சேர்ந்த சில ஜாதி வெறியர்கள், சங்க தலைவர்கள் உடனடியாக தென் மாவட்டங்கள்லேருந்து ஒரு 100-200 பேரை வழக்கறிஞர் கூட்டு போய் சென்னையில் வச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணுறான். கேட்டால் ராஜீவ்காந்தி வந்து எங்கள் சமூகத்தை சேர்ந்தவர் என்று சொல்கிறான். இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனமான வேலை. தோழர் சொன்னார், வழக்கறிஞர் அவர் ராஜீவ்காந்தி வழக்கறிஞர், அவரை எப்படி தாக்கலான்னு சொல்கிறாங்க. அப்போ கவாய் யாரு? கவாய் நீதிபதி அல்லவா? வழக்கறிஞர் ராஜீவ்காந்தியாக கொந்தளித்து போராட்டம் நடத்தி இந்த நபர்கள் யாராவது நீதிபதி கவாய் மீது செருப்பு வீசப்பட்டதற்கு இதே போல தமிழ்நாட்டில் எங்கேயாவது போராட்டம் நடந்திருக்கா? எங்கேயும் போராட்டம் நடத்தலை. ஏன் நடத்தப்படலை? அது திட்டமிட்ட ஒரு சாதிய பார்வை. தன்னுடைய சாதிக்கு ஒரு 10 ரூபா கிள்ளி போட்டிருக்க மாட்டான். சாதி வெறியை தூண்டிவிட தவிர வேற எந்த வேலையும் செஞ்சிருக்க மாட்டான். மீசையை முறுக்கிக்கிட்டு பேசக்கூடிய இந்த கும்பல் தொடர்ந்து அண்ணன் திருமாவளை குறிவைப்பதற்கான காரணம் இதுதான். ஆக இதை நாம் மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்த வேண்டும். எந்த ஜாதியை வைத்து இவன் இந்த கும்பல் இப்படியான மோசமான வேலையில் செய்கிறாங்களோ அப்படிப்பட்ட சமூகத்திலிருந்து சமூக நீதி பேசக்கூடிய அண்ணன் பசும்பொன் பாண்டியன் போன்றவர்களை வர வைத்து நாங்கள் தனியரசு தோழர்கிட்ட தேதி கேட்டோம், கருணாசன் என்ற தேதி கேட்டோம். அவர் ரெண்டு பேருக்கும் தேதி அமையலை. ஒருவேளை அவங்க வந்தால் இன்னும் கூடுதலாக நமக்கு வந்து ஒரு செய்தி ஆயிருக்கும். இதை தொடர்ந்து செய்ய வேண்டிய தேவை இருக்குது. எனக்கு நாம் திமுக கூட்டணியை ஆதரித்தாலும் ஒரு மிகப்பெரிய வருத்தம் இருக்குது. திமுக கூட்டணியில் மிகப்பெரிய கட்சி என்றால் விடுதலை சிறுத்தைகள், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்படிப்பட்ட கட்சிக்கு, அப்படிப்பட்ட தலைவருக்கு இப்படி ஒரு நெருக்கடி கொடுக்கப்படும் போது அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய அல்லது திமுகவை சேர்ந்த பலர் அமைதி கேட்குறாங்க. என்ன அமைதி? இவெல்லாம் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டான் அப்படின்னு நம்புறீங்களா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இந்த ஜாதி சங்க தலைவர் தனிச்சிருந்தா டெபாசிட் கூட வாங்க மாட்டான். எங்கள் ஊர் மேலூர் வந்து கூட்டம் போட்டான், ஒரு 5000 பேர் திரட்டுவான். ஆனால் அந்த 5000 பேருக்கு திரட்டினாங்க இல்லையா, அந்த தலைவருக்கு 5 பேரோட ஓட்டு போட மாட்டான். இதான் உண்மை. இந்த ஜாதி தலைவர்கள்லாம் ஜாதி வெறியை தூண்டுவிட தலைவர்கள் வெற்றி பெற முடியும் என்றால் இந்த தென் மாவட்டத்தில் எல்லா ஜாதி சங்க தலைவரும் வெற்றி பெற்றுக்கணும். எம்எல்ஏ இருக்கணுமே, ஏன் ஆக முடியல? ஏன் திமுக இவர்களை கண்டு அஞ்சுகிறது?
மருத்துவத்துறையில் ஓபிசிக்கான இடஒதுக்கீடு பறிபோகுது, அதை யார் பேசுறது? அண்ணன் திருமாவளவன் தான் பேசினார். இன்னைக்கு மேடையில் பேசக்கூடிய இந்த ஜாதி வெறியனா பேசியிருக்கானா? அண்ணன் திருமாவளவனுக்கு எதிராக இருக்கக்கூடிய இந்த கும்பலோட பேசியிருக்கானா? ஏன் இன்னும் உடச்சி பேசுவோம். அண்ணன் திருமாவளவன் மீது வைக்கிற குற்றச்சாட்டு, இவர் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் மீது மோசமான ஒரு தாக்குதலை செய்கிறார் என்று இவங்க சோசியல் மீடியாக்களில் சமூக வலைதளங்களில் பரப்புறாங்க. நாங்கள் என்ன கேள்வி எடுக்கிறோன்னா உடச்சி பேசுவோம். அண்ணன் திருமா அவர்கள் எந்த இடத்துலாவது ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் குறித்து ஏதாவது ஒரு இடத்தில் தவறாக இழிவாக பேசியிருக்காரா? உன்னால் ஆதாரத்தை காட்ட முடியுமா? கல்வி வள்ளல் என்று சொல்லப்படுகிற ஐயா மூக்கையா தேவர் குறித்து எங்கேயாவது ஒரு இடத்துல பேசியிருக்காரா? எங்கேயும் பேசப்படலை. ஆனால் அவருடைய மகனே விடுதலை சிறுத்தைகள் இருந்தாங்க. இது வரலாறு. எந்த இடத்தாவது ஏகாதிபத்திய போராளிகள் மருதுபாண்டியர்கள் குறித்து எங்கேயாவது அண்ணன் திருமாவளவன் இழிவுபடுத்தி பேசியிருக்காரா? தவறாக பேசியிருக்காரா? எங்கேயும் பேசலை. தீரன் சின்னமலை குறித்து எங்கேயாவது பேசியிருக்காரா? எங்கேயும் தவறாக பேசலை. எந்த தலைவர் குறித்தும் எந்த மேடையிலும் இதுவரைக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் அண்ணன் திருமாவளவன் இழிவாகவோ தவறாகவோ ஒரு வார்த்தை கூட ஒரு மீது கூட பேசி நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை. அப்போ எந்த இந்த பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த நீங்கள் நம்புகிற நீங்கள் போற்றுகிற தலைவர்களை அண்ணன் திருமாவளவன் ஒரு இடத்தில் கூட தரக்குறைவாக எந்த ஒரு வார்த்தை சொல்லி பேசாத போது நீங்கள் ஏன் அவர்களை குறிவைக்க வேண்டும்? இதற்கு பின்னால் அப்பட்டமான ஜாதி வெறியும் இந்த RSS கும்பல் செய்கிற சதி செயலும் இருக்கு. இந்த சதியை முறியடிக்க வேண்டியது அனைத்து ஜனநாயக சக்தியில். எனக்கு திமுக மீது எப்படி கேள்வி இருக்கோ, இங்கே இருக்கக்கூடிய சில முற்போக்கியங்களுடைய கேள்வி இருக்கு. இதை நாங்கள் ஒரு சின்ன இயக்கம், ஒரு ஆண்டு ஆகுது. நாங்கள் செய்வதை இங்கே இருக்கிற மிகப்பெரிய ஜனநாயக இயக்கங்களாக ஒன்றிணைந்து மிகப்பெரிய போராட்டங்களை தமிழ்நாடு முழுவதும் எடுத்திருக்க வேண்டாமா? பெரியாரிய அம்பேத்கரிய மார்க்சிய இயக்கங்கள், தமிழ் தேசிய இயக்கங்கள், அண்ணன் திருமாவளவனோட நீங்கள் மிகப்பெரிய தமிழ் தேசிய போராளி, ஏன் அவருக்காக நீங்கள் களத்தை நிற்கல என்கிற கேள்வி இருக்கு. தேர்தல் நேரத்தில் மட்டும் பயன்படுத்தி கொண்டு போகிற போக்கு இருக்குல்ல, இது அயோக்கியத்தனம். அது இது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியது. தேர்தலில் முன்ன பின்ன இருக்கும், சில சமரசங்கள் இருக்கும். ஆனால் களத்தில் இங்கே பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக, பட்டியல் சமூக மக்களுக்காக களத்தில் நின்று போராடுவது யார்? பாராளுமன்றத்தில் யாருடைய குரல் ஒலித்தது? அண்ணன் திருமாவளவன் குரல் தான் ஓபிசி மக்களுக்கு ஆதரவாக ஒலித்தது. அப்படிப்பட்ட தலைவர் அவர்களை இழிவுபடுத்தணும், அந்த கட்சி எப்படியாவது காலி செய்யணுங்கிற நோக்கத்தில் தொடர்ந்து அவதூறு பரப்பப்படுகிறது. இதற்கு அனைத்து ஜனநாயக இயக்கங்களும் அவருக்கு ஆதரவாக நிற்க வேண்டும். அனைத்து முற்போக்கு கூட்டமைப்புகளும் களத்தில் நிற்க வேண்டும். ஏனென்றால் பாதிக்கப்படுகிறவர்கள் பக்கம் நிற்பதுதான் அறம் என்று அண்ணன் திருமாவளவன் பல மேடைகளில் பேசியிருக்கார். ஆனால் இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சியை குறிவைத்தே திட்டமிட்டு தாக்குதல் நடத்தப்படும் போது, பாதிக்கப்படும் போது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஆதரவாக நிற்க வேண்டியது அனைத்து பெரியாரிய, அம்பேத்கரிய, தமிழ் தேசிய, மார்க்சிய இயக்கங்களின் கடமை. இதை நாம் செய்யாவிட்டால் வரலாறு நம்மை தூற்றும். அந்த ஒரு அவப்பெயருக்கு நாம் ஒருபோதும் ஆளாகிவிடக்கூடாது. இன்னைக்கு கிளம்பி வந்துட்டா என்னென்னமோ சொல்றான், PCR சட்டத்தை எடுத்துடணும்னு சொல்றான், எனக்கு கேட்பதற்கு நிறைய கேள்விகள் இருக்குது இந்த ஜாதி வெறிகள்கிட்ட. அது தேவையில்லாத சில சலசலப்புகளை இந்த மேடையில் உருவாக்கிவிடும். இந்த மேடை இல்லாமல் வேறு மேடையில் நாங்கள் பேசிக்கொள்கிறோம். சம்பந்தமே இல்லாமல் மேலூரில் ஒரு கொலை நடக்குது. கொலையை யாரும் ஆதரிக்கலை. யாராவது கொலையை ஆதரிக்க போகிறோமா? இல்லை. ஆனால் அதுக்கு நீ ஒரு போராட்டம் நடத்துகிற. சரி, அந்த போராட்டத்தில் என்ன பேசணும்? நீ என்ன பேசுகிற? அந்த இசக்கிராஜா மேலே இது வரைக்கும் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டு ஒரு கைது செய்யப்பட்டிருக்காங்களா? இல்லை. ஆனால் சம்பந்தமே இல்லை சில பேரெல்லாம் கைது பண்ணுறீங்க. அப்போ என்ன காவல்துறை நேர்மை இருக்குது? தூத்துக்குடியில், நாகர்கோவிலில், திருநெல்வேலியில் பண்ணுற அரசியலை மேலூரில் வந்து மதுரையிலேருந்து ஒருத்தன் மிக மோசமாக பட்டியல் சமூக மக்களை, இந்த மண்ணின் பெரும்பாலாக இருக்கக்கூடிய மக்களை வந்து இழிவுபடுத்திட்டு பேசிட்டு போயிருக்கிறாப்புல. அவர் மேலே வழக்கு போட வேணாமா? அவர் கைது செய்ய வேணாமா? அந்த இசக்கிராஜ் என்கிற நபர் சொன்னால் அப்படி ஒட்டுமொத்த சமூக மக்கள் அங்கே வாக்கு அங்கே செலுத்திட போகிறாங்களா? இல்லை திமுக புறக்கணிச்சிட போகிறாங்களா? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. பக்கத்து வீட்டுக்கார ஓட்டு போட மாட்டான், இதான் உண்மை. இங்கே மீசையை முறுக்கிட்டு ஜாதி பெருமை பேசுகிற, நாங்கள் யார் தெரியுமான்னு பேசுகிற பல பேர் டெபாசிட் வார்டு கவுன்சிலர் அப்படியே தோத்து போன கதைலாம் எங்களுக்கு தெரியும். அதை பற்றி பேசுவோமா? இது அப்பட்டமான அயோக்கியத்தனம். இந்த சாதி வெறிகளை தொடர்ந்து அம்பலப்படுத்த வேண்டியது பெரியாரிய அம்பேத்கரிய மார்க்சிய இயக்கங்களின் கடமை. இந்த நேரத்தில் அண்ணன் திருமாவர்களுக்கு தோளோடு தோள் நிற்க வேண்டியது ஒவ்வொரு பெரியார் தொண்டர்களின் கடமை. நீ எப்போ கூட்டம் போடுறது இருக்கட்டும், ஆர்ப்பாட்டம் இருக்கட்டும், இதை தாண்டி பாதிக்கப்படும் நம்முடைய விடுதலை சிறுத்தை தோழர்கள் நிற்க வேண்டிய கடமை. நான் நிறைய பேச விரும்பல, தோழர்கள் பேச வேண்டியிருக்குது. அதற்காக அந்த கூட்டம் ஏற்பாடு. ஒன்றை மட்டும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதிகாரம் மிக முக்கியமானது என்று அண்ணன் அடிக்கடி மேடையில் பேசுவதை நான் பார்த்துருக்கிறேன். இப்போ கூட சினிமாவில் நடித்தவர்லாம் இன்றைக்கி அரசியலுக்கு வந்துட்டு சிஎம் ஆக போகிறேன்னு சொல்கிறாப்புல. இங்கே ஒரு கோமாளி ஒன்று இருக்குது, அரசியல் இருந்துச்சு, 100 110 ஓட்டு கூட வாங்கலை. அது இப்போ சினிமாவுக்கு போயிட்டு அது ஒட்டு மீசை வச்சுட்டு வசனம் வேற பேசுகிறாரு. எவ்வளோ வன்மமான வார்த்தை. ஓ, அந்த கும்பலா நீ? எந்த கும்பல்? அடங்குமுறை என்கிற வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தை? அது ஒடுக்குமுறைக்கு எதிரான வார்த்தை. அது பட்டியல் சமூக மக்கள் பாதிக்கப்படும் போது எழுப்பப்பட்ட வார்த்தை. அந்த வார்த்தையை பார்த்து நீ அந்த கும்பலான்னு சொல்றேன்னா அது பட்டியல் சமூக மக்களை இழிவுபடுத்துகிற வார்த்தை இல்லையா? இப்படிப்பட்ட நபர்கள்லாம் இவன் வந்து சினிமா நடிக்க போகிறான், இவன் தமிழ் சினிமாவை காப்பாற்ற போகிறான். தமிழ் சினிமா அந்த கொடுமையை பாருங்க. இவர்களெல்லாம் அம்பலப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. எச் ராஜா போன்றவர்களோ அண்ணாமலை போன்றவர்களோ ஏன் தொடர்ந்து அண்ணன் திருமாவர்களை குறிவிக்கிறான்னா நம்மளை ஒருத்தனும் சீண்ட மாட்றான். எச் ராஜன் தான் யாருக்குமே தெரியாது, அந்த காரைக்குள்ள தெரியும். அண்ணன் திருமாவர்களை தமிழ்நாடு முழுக்க தெரியும், இந்திய ஒன்றியம் முழுக்க தெரியும். இந்தியா முழுக்க இன்றைக்கி நிறைய சமகாலங்களில் பல தலித் இயக்க தலைவர்கள் தோன்றினாலும் இன்றைக்கி பல இடங்களை சமரசம் செஞ்சுக்கிட்டு சனாதனத்தின் காலில் விழுந்துட்டாங்க. சமரசம் செய்யாத ஒரே தலைவர் அண்ணன் திருமாவர்கள் தான். அவரை பேசுவோம், அவரை எதையாவது பேசுவோம், அடிக்கடி நம்ம முகத்தை காட்டோம் என்று தான் இந்த எச் ராஜா போன்ற பார்ப்பன கும்பல் தொடர்ந்து அவர்களை குறிவைக்கிறார்கள். இந்த பார்ப்பன கும்பலை எப்படி முறியடிக்க வேண்டும் என்பது பெரியாரிய தொண்டர்களுக்கு நன்றாகவே தெரியும். ஒன்றை இறுதியாக சொல்ல விரும்புகிறேன்.
விரைவில் சட்டமன்ற தேர்தல் வர இருக்குது. இந்த சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி கணக்கில் வெவ்வேறாக இருக்கலாம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி எத்தனை தொகுதியில் பெறுவார் என்று அது தேர்தல் நேரத்தில் தெரியும். எத்தனை தொகுதியில் பெற்றாலும் அத்தனை தொகுதியிலும் திராவிடர் பெரியார் கழகம் தொடர்ந்து பரப்புரை செய்யும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வெற்றிக்காக தொடர்ந்து பாடுபடும். இந்த சனாதன கும்பலை வீழ்த்தி அண்ணன் திருமாவளவனுக்கு எப்போதும் திராவிடர் பெரியார் கழகம் துணை இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.